ஹலோ, வாக்கிங் போ போகுங்க, ஓய்வு எடுக்கிறாளுங்க. நம்ம லேபு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டுங்க. வேடிக்கை எப்படி பார்க்குறான்னு பாருங்க. வாக்கிங் போகையில் டயர்டாகி ஏண்டா சரி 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 சரின்னு வந்துடுவாளுங்க. பத்து மணிக்கு வெயில் ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த தை மாதமெல்லாம் இப்படி தானுங்க. காலையில் குளிருக்கும் வெயில். வாக்கிங் என்னை கூட்டிகிட்டு போகிறா பாருங்க. நம்ம தோட்டத்துலேங்க திருமூர்த்தி மலை வாய்க்கால் தண்ணி வந்தாச்சுங்க. தண்ணி கம்மியாக தான் வருதுங்க. ஐம்பது பர்சன்ட் திருப்திங்க. இந்த வெயில் காலத்தில் வாய்க்கால் தண்ணி வெறி வர வரப்பிரசாதம்ங்க. தண்ணி போகுதுங்க. இது இந்த நேர் மடை உடஞ்சிராமல் இருக்க, இந்த வாய்க்கால் இது உடையாமல் இருக்கறதுக்கு இந்த இது வச்சு தண்ணி அப்படி போகுதுங்க. ஏக்கராக்கு இத்தனை மணி நேரம்னு பிரிச்சுக்குவாங்க தண்ணி வர்றதை. ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் வாய்க்கால் தண்ணி பார்த்தாலே மனசுக்கு ஒரு திருப்திங்க. இந்த வருஷம் தோட்டமெல்லாம் நல்லா ஓரளவுக்கு இருக்குங்களே. வாய்க்கால் தண்ணி வந்தால் வந்து தண்ணி எப்படி வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறா பாருங்க. இது பக்கத்து தோட்டத்துக்கு போகுதுங்க. தண்ணி கெட்ட போய் எப்படி நின்று பார்க்குறா பாருங்க. தண்ணி தாண்டி போகிறக்குங்களா? தண்ணியவே பார்த்துட்டு போகிறாளுங்க.
தண்ணி பார்த்து எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. நம்ம லேபுக்கு தண்ணி குடிக்கலாமா, வாய்க்கால் தாண்டறக்கு எல்லாம் யோசனை பண்ணி தண்ணியே வேடிக்கை பார்க்குறாளுங்க. திரும்பவும் தண்ணிக்கே போகிறாளுங்க. தண்ணி பார்க்க அவ்வளோ ஒரு சந்தோஷங்க அவளுக்கு. வாய்க்கால் தண்ணி வருதுனாலே எல்லாத்துக்குமே மனசு தோட்டத்துக்காரருக்கெல்லாம் ஒரு திருப்தியாக இருக்குங்க. ஏக்கராவுக்கு ஒரு மூணு மணி நேரம் கிடைக்குங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூமி நல்லா குடிச்சுக்குங்க. அடுத்த தண்ணிக்குத்தான் தண்ணி பாஞ்சு வருங்க. இந்த டைம் ஃபஸ்ட் டைம் தண்ணி வரையில் பாஞ்சு வராதுங்க. இல்லை வந்த வேகத்தில் பூமி குடிச்சிட்டே இருக்குங்க. எவ்வளோ தண்ணி வந்தாலும் பூமி உறிஞ்சிருமுங்க. விவசாயிகளுக்கெல்லாம் இந்த தண்ணி ஒரு மனசுக்கு திருப்திங்க.